Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட Niviya Food Maker சேனலில் இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷலாக உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எங்களோட வீட்டில் நாங்கள் வந்து காலையிலே வந்து நேரத்தோடவே சூரியன் உதிச்சு வர அந்த டைங்கள்லேயே வந்து பொங்கல் வச்சாச்சு. நாங்கள் இன்றைக்கி வாசலில் செங்கல்லாம் வச்சு மண் பானையெல்லாம் வச்சு நான் இன்றைக்கி பொங்கல் நாங்கள் செஞ்சோம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், ரெண்டு பொங்கலும் செஞ்சு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடிட்டோம். இதே மாதிரி நீங்களும் நல்லபடியாக வந்து பொங்கல் வச்சுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்லபடியாக பால் பொங்கியாச்சு. எல்லாருக்குமே மனசுக்கு வந்து இந்த தை பிறந்ததுக்கப்புறமா எல்லா கெட்ட விஷயங்களும் போயிட்டு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் எல்லாருக்கும் நான் மறுபடியும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். எல்லாருமே வந்து இதே போல் எப்போவும் ஹாப்பியாக இருங்க. இந்த பொங்கல் வந்து இது இந்த சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வேணால் நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களுக்கு அதோட அந்த ரெசிபீஸ்லாம் கூட நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிற ரெசிபீஸ் வந்து உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நல்ல வீடியோஸ் நம்ம சேனலில் வரும், தொடர்ந்து பாருங்கள். Okay, bye.